இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. பிரியமானவர்களே, கரு உற்றிருக்கிற தாய் கூட தன் வயிற்றில் இருக்கிற கருவை தன் கண்களால் பார்க்க முடியாது. டாக்டர்களாக இருக்கட்டும், வேறு எந்த மனிதர்களாக இருக்கட்டும், வயிற்றில் இருக்கிற கருவை கண்களால் காண முடியாது. ஸ்கேன் மிஷின் மூலமாக, கருவிகள் மூலமாகத்தான் அந்த கருவை அவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒரு மனிதன் கருவில் இருக்கும் போதே கர்த்தருடைய கண்கள் அவனை பார்க்கிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்வது போல, அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவன் உருவேற்படும் நாட்களில் இருந்தே கர்த்தருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி, பிரியமானவர்களே, நம் தேவன் நம்மை காண்கின்ற தேவனாயிருக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய கரு, நம் தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பதாகவே கண்டார் என்றால், இன்று நாம் முழு மனிதர்களாக இருக்கும் பொழுது நம்முடைய இருதயத்தின் பாரங்களை அவர் காண மாட்டாரா? நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை அவர் காண மாட்டாரா? நம்முடைய இருதயத்தின் காரியங்களை அவர் அறிந்திருக்க மாட்டாரா? ஆகவே தேவன் நம்மை காண்கிறார் என்ற நிச்சயம் நமக்கு உண்டாகட்டும். நம்ம இருதயத்தின் பாரங்களை அவர் காண்கின்றார் என்று இந்த நாளிலே ஆகாரை போல நாமும் என்னை காண்கின்ற தேவன் என்று சொல்லி அறிக்கையிடலாம். எந்த சூழ்நிலையிலே, எந்த மனநிலையிலே நீங்கள் இருந்தாலும் உங்களை காண்கின்ற தேவன் உங்களுக்காக இருக்கிறார் என்பதை உறுதியோடு அறிக்கை செய்து இந்த நாளை தொடங்குங்கள். ஆமேன், ஆமேன்.